ஹாய் மக்களே, வணக்கம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா கைகாட்டிக்கு வந்திருக்கோம். கைகாட்டில் எந்த கடைக்கு வந்தோம்னா, கடை பேர் என்னப்பா?
பாலாஜி ஜவுளி ஸ்டோர்.
பாலாஜி ஜவுளி அண்ட் ஃபேன்சி ஸ்டோர். ஆமாம், உள்ளே வாங்க.
யாரா அவன்? தம்மா தூணு டாமா கோலி அவன் அவன் சொன்னா நான் வரணுமா?
இவர் தான் ஓனரு. அண்ணா வணக்கம்ண்ணா. இப்போ இங்கே
என்னடா இது? டேய், என்ன இந்த அரை மணி நேரம் ஆகல, ஆளாளுக்கு இந்த பாடு படுத்துறீங்க.
ஆபீஸ்ல.
இந்த வீட்டுல எதை முதலாளி எதை வேலைக்காரன்னு தெரியல. இதை கண்டுபிடிக்க ஒரு வாரம் ஆகும் போட்டு.
என்னென்ன பொருட்கள் இருக்குது, என்னென்ன ஸ்கூல் பேக்கு பிள்ளைங்களுக்கு என்னென்ன இருக்குன்னு கொஞ்சம்.
ஸ்கூல் நோட்டு, புக்கு, பேனா, பென்சில், ஸ்கூல் பேக்கு, லஞ்சு பேக்கு, செப்பல், வளையல், கண்ணாடி, சுடிதாரு,
சரி. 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 ம் அதாவது பெண்களுக்கு தேவையான அனைத்து ஐட்டமும் இருக்குது. குழந்தைங்களுக்கு, பள்ளி குழந்தைங்களுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் இருக்குது.
எல்லாமே அனைத்து
சரி, ஜென்ஸுக்கு ஆண்களுக்கான ஆடைகள் எல்லாமே இருக்குது.
ஆண்களுக்கான பேண்ட்டு, சட்டை,
வாங்க சார், வாங்க சார், வாங்க சார்.
என்ன சார்?
நீங்க ஏன் சார் வந்தீங்க?
வாங்க வாங்கன்னு கூப்பிட்டீங்களா சார்?
ஐயோ, நான் வாங்கன்னு கூப்பிட்டு கிரௌட சார்.
ஆஹா. யாருப்பா அது கிரௌடு?
ஸோ அப்படியே கவர் பண்ணுங்க. இங்க வாங்க. நோட்டு இருக்குது, பென்சில் இருக்குது, பேனா இருக்குது. லேடிஸ்க்கு தேவையான கவரிங் நகைகள், தோடு எல்லாமே இருக்குது. ஜாமெண்ட்ரி பாக்ஸ் இருக்குது.
கீச்சைன் கீச்சைன்,
ஆ வாட்டர் பாட்டில் இருக்குது, பக்கெட் இருக்குது, வாளி இருக்குது. அப்புறம் ஆண்களுக்கு தேவையான கைலி இருக்குது, வேஷ்டி இருக்குது. பெண்களுக்கு தேவையான வளையல் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா
அப்பு, இவனுக்கு வேலை வெட்டி இல்லாதனாலதான் வம்பு தும்பு பண்ணிட்டு இருக்கானுங்க. இப்ப என்ன பண்றது?
ஒரு பேங்க் ஒண்ணு கட்டி விடுங்க, நடத்துறோம்.
வளையல் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு தேவையான சுடிதாரு, சேலைகள், அப்புறம் வந்து ஆண்களுக்கு தேவையான கலர் சட்டை, வெள்ளை சட்டை, அப்புறம் வந்து செப்பல்ஸ், குழந்தைகள் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைத்து விதத்துக்கும் உண்டான செப்பல்ஸ் பூராமே இருக்குது.
ஷூ ஷூ இருக்குது.
ஆமாம், செப்பல்ஸ் இருக்குது, ஷூ இருக்குது, ஸ்கூல் பேக் இருக்குது. ஆமாம், நான் ஸ்கூல் வேறு ஓப்பன் பண்ணிட்டாங்க. இந்த ரெண்டு நாள் ஆச்சு ஸ்கூல் ஓப்பன் ஆகி. பிள்ளைங்களாம்
I am studying preposition, deposition, composition, railway station, police station.
ஜவுளி அண்ட் ஃபேன்சி ஸ்டோருக்கு அவசியம் வந்துடுங்க.
நினைச்ச உத்தியோகம் கிடைக்கல, கிடைச்ச உத்தியோகம் தான் கிடைச்சது. கிடைச்ச உத்தியோகம் கிடைச்சதுனால
வந்து நம்ம யூடியூபர் நேம் வந்து நல்லா வந்தார். யூடியூபர் நேம் சொன்னீங்கன்னா இருபது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்பாப்புல. ஆமாம்,
என்ன நடிப்பு நடிக்கிறாங்க! இந்த நடிப்பெல்லாம் பார்க்க சகிக்காம தாண்டா சிவாஜி சீக்கிரமாவே கிளம்பிட்டார்.
பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.